நீங்கள் கேட்கும் இந்த குரல் அறிவின் உலகத்திற்கு உங்களை அழைக்கிறது. இது VoicePedia தமிழ்.
ஜார்ஜ் மெக்கார்ட்னி, முதல் ஏர்ல் மெக்கார்ட்னி 1737 1806, மதராஸின் ஆளுநராக, புனித ஜார்ஜ் கோட்டை, 1781 முதல் 1785 வரை பணியாற்றினார். கிழக்கிந்திய கம்பெனியின் ஒரு ஊழியராக இல்லாமல், பிரிட்டிஷ் முடியாட்சி அரசாங்கத்தால் நேரடியாக நியமிக்கப்பட்ட மதராஸின் முதல் ஆளுநர் என்பதால் இவரது பதவிக்காலம் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த நியமனம் நிர்வாகத்தில் நேர்மையையும் ஊழல் குறைப்பையும் கொண்டு வருவதை நோக்கமாக கொண்டிருந்தது. இந்த நியமனம் நிர்வாகத்தில் நேர்மையையும் ஊழல் குறைப்பையும் கொண்டு வருவதை நோக்கமாக கொண்டிருந்தது. இரண்டாம் ஆங்கிலோ மைசூர் போர் அண்ட் மங்களூர் ஒப்பந்தம். மெக்கார்ட்னி இந்தியாவுக்கு வந்தபோது ஆங்கிலேயர்கள் ஹைதர் அலி மற்றும் பின்னர் அவரது மகன் திப்பு சுல்தானுக்கு எதிராக இரண்டாம் ஆங்கிலோ மைசூர் போரை நடத்திக் கொண்டிருந்த ஒரு முக்கியமான காலகட்டமாகும். தளபதிகளுடனான மோதல். இராணுவ தளபதிகள் மீது சிவில் கட்டுப்பாட்டை நிலைநாட்டுவதற்கு மெக்கார்ட்னி சிரமப்பட்டார். அவர் ஜெனரல் சர் ஐயர் கூட், போரின் போது இறந்தவர், மற்றும் அவரது வாரிசான மேஜர் ஜெனரல் ஜேம்ஸ் ஸ்டூவர்ட் ஆகியோருடன் பகிரங்கமாக மோதினார். இறுதியில் மெக்கார்ட்னி ஸ்டூவர்ட்டை கைது செய்து இங்கிலாந்திற்கு திருப்பி அனுப்பும் கடுமையான நடவடிக்கையை எடுத்தார். மங்களூர் ஒப்பந்தம் 1784. போரை முடிவுக்கு கொண்டுவர மங்களூர் ஒப்பந்தத்தை பேச்சுவார்த்தை நடத்தியதற்காக மெக்கார்ட்னி மிகவும் அறியப்பட்டவர். சர்ச்சை. இந்த ஒப்பந்தம் மிகவும் சர்ச்சைக்குரியதாக இருந்தது. வங்காளத்தின் கவர்னர் ஜெனரல் வாரன் ஹேஸ்டிங்ஸ் இந்த ஒப்பந்தத்தை அவமானமாக கருதினார். ஏனெனில் அது பழைய நிலையை மீட்டெடுத்ததுடன் ஆங்கிலேயர்கள் கைப்பற்றிய பிரதேசங்களை மைசூருக்கு திருப்பித் தர வேண்டியிருந்தது. ஹேஸ்டிங்ஸ் முழுமையான வெற்றியை பெற விரும்பினார். ஆனால் மதராஸில் நிதி சீரழிவை சந்தித்ததும் வளங்கள் இல்லாததாலும் மெக்கார்ட்னி சமாதானத்தை வலியுறுத்தினார். 2. நிர்வாக மற்றும் சிவில் சீர்திருத்தங்கள். மதராசுக்குள், இப்போது சென்னை, துருப்பிக்க உள்கட்டமைப்பு மற்றும் நிர்வாக மாற்றங்களை மெக்கார்ட்னி மேற்பார்வையிட்டார். புனித ஜார்ஜ் கோட்டை. அவர் கோட்டையின் பாதுகாப்பு ஏற்பாடுகளை புதுப்பித்தார் மற்றும் மேற்கு படைக்குடியிருப்பு, ஆயுத கிடங்கு மற்றும் அரண்மனை தெரு போன்ற பல முக்கிய கட்டுமானங்களின் கட்டுமானத்தை மேற்பார்வையிட்டார். காவல்துறை. மதராஸில் முதல் வழக்கமான காவல்துறையை நிறுவியவர் இவரே என்று போற்றப்படுகிறது. அவர் ஒரு காவல்துறை குழுவை உருவாக்கினார் மற்றும் சந்தைகளை நிர்வகிப்பதற்கும் ஒழுங்கை பேணுவதற்கும் கோட்வால், தலைமை காவல் அதிகாரி பதவியை மீண்டும் செயல்படுத்தினார். ஊழல். கம்பெனி அதிகாரிகளில் அரிதான ஒரு பண்பான அவரது தனிப்பட்ட ஊழலற்ற தன்மைக்காக அவர் அறியப்பட்டார். அவர் பதவியை விலகும்போது எந்த பரிசுகளையும் அல்லது தனிப்பட்ட ஊதியங்களையும் தான் ஏற்கவில்லை என்று உறுதிமொழி எடுத்து அறிவித்தார். இது காலனித்துவ நிர்வாகத்துக்கு ஒரு புதிய தரத்தை நிர்ணயித்தது. 2. ஜெனரல் ஸ்டூவர்ட்டுடனான துப்பாக்கிச் சண்டை.
மெக்கார்ட்னிக்கும் ஜெனரல் ஸ்டூவர்ட்டுக்கும் இடையிலான விரோதம் இந்தியாவில் முடிவடையவில்லை. 1786இல் மெக்கார்ட்னி இங்கிலாந்து திரும்பிய பிறகு ஸ்டூவர்ட்டின் பணிநீக்கம் தொடர்பான அவர்களின் சச்சரவுகளை தீர்க்க ஸ்டூவர்ட் அவரை ஒரு துப்பாக்கிச் சண்டைக்கு சவால் விடுத்தார். இந்த சண்டை ஹைட் பார்க்கில் நடந்தது. மெக்கார்ட்னி படுகாயமடைந்தாலும் உயிர் தப்பினார். 4. ராஜினாமா மற்றும் மரபு. மெக்கார்ட்னி 1785இல் தனது பதவியை ராஜினாமா செய்தார். உடல்நலக் குறைவு மற்றும் வங்காளத்தில் உள்ள கவர்னர் ஜெனரல் ஹேஸ்டிங்ஸின் தனது முடிவுகளை ரத்து செய்யக்கூடிய இரட்டை ஆட்சி அமைப்பு மீதான விரக்தியை இதற்கு காரணமாக கூறினார். மெக்கார்ட்னிக்கு இந்தியாவின் கவர்னர் ஜெனரல் பதவி ஹேஸ்டிங்ஸின் வாரிசாக வழங்கப்பட்டது. ஆனால் அவர் அதை மறுத்துவிட்டார். ஏனெனில் பிரிட்டிஷ் அரசாங்கம் அவர் ஏற்றுக்கொள்ளும் நிபந்தனையாக பிரபு பட்டத்தையும் விரிவாக்கப்பட்ட அதிகாரங்களையும் வழங்க மறுத்துவிட்டது. பின்னர் 1992இல் பெய்ஜிங்குக்கு சென்ற முதல் பிரிட்டிஷ் இராஜதந்திர பயணமான சீனாவுக்கான மெக்கார்ட்னி தூதுக்குழுவிற்கு தலைமை தாங்கியதற்காக அவர் மேலும் புகழ் பெற்றார்.